மஞ்சமாதா மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தாலே மஞ்சமாதா.
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தாலே மஞ்சமாதா.
அந்த மாயையிலே உருவெடுத்த மஞ்சமாதா மாயையிலே உருவெடுத்த மஞ்சமாதா இந்த மக்கள் குறைய தீர்த்து வைப்பான் மஞ்சமாதா.
மாயையிலே உருவெடுத்தால் மஞ்சமாதா இந்த மக்கள் குறைய தீர்க்க வந்தால் மஞ்சமாதா.
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா மாளிகை புறத்தாலே மஞ்சமாதா.
கரம் கரம்தன் என்ற அரக்கன் தேவர்களால் கொல்லப்பட்ட உடனே அவளது தங்கையான மகரிஷி என்பவள் கோபம் கொண்டு தேவர்களால் கொல்லப்பட்ட தன் அண்ணனுக்காக கடுமையான தவம் புரிந்து, எனக்கு எந்த யார் நபராலும் சாவு வரக்கூடாது, அப்படியே சாவு வந்தாலும் இரண்டு ஆண்களால் ஆண்களினால் பிறக்கக்கூடிய பாலகனாலும் மற்றும் இந்த பூலோகத்தில் பனிரெண்டு ஆண்டு காலம் பிரம்மச்சாரி விரதம் கொண்டவரே என்னை கொல்ல முடியும் என்ற வரத்தை வாங்கிக் கொண்டு மகிஷி என்ற மோகினியாய் மஞ்சமாதா
மகிழ்ச்சி என்ற மோகினியே மஞ்சமாதா.
மகிஷி என்ற மோகினியாய் மஞ்சமாதா
மகிழ்ச்சி என்ற மோகினியே மஞ்சமாதா.
அவ மாடு ரூபம் எடுத்து நின்றால் மஞ்சமாதா
மாயரூபம் எடுத்து நின்றால் மஞ்சமாதா.
மஞ்சமாதா மஞ்சமாதா
மாளிகை புறத்தாலே மஞ்சமாதா. மஞ்சமாதா மஞ்சமாதா மாளிகை புறத்தாலே மஞ்சமாதா.
எல்லாம் தனக்குரியது என்று ஆணவத்தோனே அனைத்து மக்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்தவள். அந்த நேரத்தில் எம்பெருமான் பங்குனி மாதத்திலே உத்திர நட்சத்திரத்திலே பம்பா நதிக்கரையிலே அவதரித்து பதினைந்து ஆண்டு காலம் பூலோகத்தில் வாழ்ந்து ராஜசேகர பாண்டியனால் வளர்க்கப்பட்டு தனக்கு தன் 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 தாய்க்கு தலைவலி என்று புலிப்பால் வேண்டும் என்ற கானகம் செல்கிறார்.
சரி
அங்கே
அங்கே
ஐயனிடத்திலே போர் புரிந்தால் மஞ்சமாதா
ஐயனிடத்திலே போர் புரிந்தால் மஞ்சள் மாதா.
ஐயனிடத்திலே போர் புரிந்தால் மஞ்சமாதா
ஐயனிடத்திலே போர் புரிந்தால் மஞ்சள்
அவள் அடுத்த உருவம் எடுத்து நின்றாள் மஞ்சமாதா.
அடுத்த உருவம் எடுத்து நின்றால் மஞ்சள் மாதா. மஞ்சள் மாதா எங்கள் மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தவரே மஞ்சள் மாதா.
மஞ்சமாதா
எங்கள் மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தவரே மஞ்சள் மாதா.
காட்டுக்கு சென்ற சென்றவுடன் மகரிஷி என்பவர் இருக்கின்றாள். மாடு உருவம் எடுத்து.
சரி.
எம்பெருமான் அழுதா நதிக்கரை ஓரத்திலே பெரும் போர் நடக்கிறது.
சரி.
அந்த போரில் மகரிஷி என்பவர் மாண்டு கீழே விழுகிறார். கீழே விழுந்ததும் அந்த அழுதா நதிக்கரையை அடைத்துக் கொண்டது. அவ்வளவு பெரிய உருவம், அவ்வளவு உருவம். உடனே உடனே அவ்வளவு அந்த அங்குள்ள மக்கள் அனைவரும் எம்பெருமானை பார்த்து, அழுதா நதிக்கரை அடித்துக் கொண்டு விட்டது, எங்களால் வாழ முடியாது, எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கள் என்று இறைவனிடம் வேண்ட, உடனே எம்பெருமான் தனது காலால் எட்டி உதைத்தவுடன் ஐயன் பாதம் பட்டவுடனே மஞ்சம் மாதா,
ஐயன் பாதம் பட்ட உடனே மஞ்சள் மாதா.
ஐயன் பாதம் பட்டவுடனே மஞ்சம் மாதா,
அங்கே ஐயன் பாதம் பட்ட உடனே மஞ்சள் மாதா.
அவள் நீலாவதி தேவை என்றான் மஞ்சம் மாதா.
அவள் நீலாவதியாகின்றாள் மஞ்சள் மாதா. மஞ்சள் மாதா எங்கள் மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தவரே மஞ்சள் மாதா. மஞ்சள் மாதா எங்கள் மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தவரே மஞ்சள் மாதா.
நீலாவதி தேவியாக உருவெடுத்தவுடனே அழகான பெண்ணாக காட்சியளிக்கின்றாள். உடனே எம்பெருமானே, நான் மகரிஷி என்ற ரூபத்தில் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருந்தேன்.
சரி.
எனக்கு சாவு வருத்தம் கிடைத்தது. அதனால் நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஐயப்பனிடம் மன்றாடுகின்றாள்.
ஐயோ.
உடனே ஐயப்பன், நான் மகரிஷி என்ற அரக்கியை அழிக்கத்தான் இந்த பூலோகத்தில் அவதரித்தேன்.
ஆமா, தெரிஞ்சு.
இப்பொழுது நான் பம்பை நதிக்கரையிலே மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ல அமரப் போகின்றேன். வேண்டும் என்றால் எனது இடது பக்கம் நீ மஞ்சம்மா தேவியாக அமர்ந்து கொள்வாய் என்று ஐயப்பன் மன்றாடுகிறார்.
சரி.
ஐயன் இடத்தில் தஞ்சம் அடைந்தால் மஞ்சம்மாதா.
அங்கே ஐயனிடத்தில் தஞ்சமடைந்தால் மஞ்சள் மாதா.
அந்த ஐயனிடத்தில் தஞ்சம் அடைந்தால் மஞ்சம்மாதா.
அங்கே ஐயனிடத்தில் தஞ்சமடைந்தால் மஞ்சள் மாதா.
அது அதற்கு அவரும் அசையவில்லை மஞ்சம்மாதா.
அதற்காக மஞ்சள் மஞ்சள் மாதா. மஞ்சள் மாதா எங்கள் மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தவரே மஞ்சள் மாதா. மாதா எங்கள் மஞ்சள் மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா. அப்புறம் என்னாச்சு?
இல்லை இல்லை கடவுளே, எனக்கு நீங்கள் என்னை கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நீலாவதி தேவி மீண்டும் வற்புறுத்துகின்றாள்.
முடிச்சா இல்லையா?
சரி, உனது கட்டளை அதுவோ என்றால் நான் கூறும் சில வார்த்தைகளை கவனித்துக் கொள் என்று பெருமான் கூறுகிறார். அது என்னவென்றால்,
என்னது?
என்று ஒரு நாள் என்னை புதிதாக மாலை போட்டு கன்னிச்சாமி வரவில்லையோ, ஆமா, புதுசா போடுறா கன்னிச்சாமி.
அதாவது கன்னிச்சாமி. ஆஹா ஆஹா ஆஹா.
என்று என்னை பார்க்க புதிதாக வரும் கன்னிச்சாமி யாரும் வரவில்லையோ, அன்று நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஐயப்பன் கூறுகிறார்.
ஆமா, அது எப்படி முடியும்? வருஷ வருஷம் கன்னிச்சாமி வராங்கல்ல, அப்பதான் கரெக்டா வந்திருக்கேன்.
உடனே கன்னிச்சாமி வரலைன்னா மஞ்சமாதா,
கன்னிச்சாமி வரலைன்னா மஞ்சமாதா,
கன்னிச்சாமி வரலைன்னா பஞ்சமாதா,
கன்னிச்சாமி வரலைன்னா மஞ்சமாதா,
நான் கழுத்தில் மாலை இடுவேன் என்றார் மஞ்சமாதா.
கழுத்தில் மாலை இடுவேன் என்றான் மஞ்சள் மாதா. மஞ்ச மாதா எங்க மஞ்ச மாதா, மாளிகை புறத்தவளே மஞ்சள் மாதா, மஞ்ச மாதா எங்க மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தவளே மஞ்சள் மாதா.
சொன்ன உடனே நீலமாதேவி, நான் புதிதாக ஒரு மாலை போட்டு வர நான் எப்படி காண்பது, எப்படி கண்டுபிடிப்பது என்று போய் கேட்கிறாங்க ஐயப்பன்ட்ட.
ஆமா, அது எப்படி நடிக்கிறது
கரெக்டா உடனே அவர் சொல்றாப்புல, எரிமேலியிலே புதிதாக வர்ற சாமிகிட்ட ஒரு குச்சி கொடுப்பாங்க.
என்ன ஆ என்ன குச்சி அது?
அந்த குச்சி தரங்குச்சி என்ற இடத்துல வைப்பாங்க.
ஆ, சரங்குத்தி.
ஆஹ் அந்த இடத்துல குச்சி இல்லை அப்படின்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஐயப்பன் சொல்றாப்புல மஞ்சமாதேவிட்ட.
இல்லன்னா ஆஹா, சரி சரி.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் ஒருத்த மொழியும் மஞ்ச மஞ்சமாதா,
மாதா
ஐயன் ஒருத்த மொழி இங்க மஞ்சமாதா,
ஒரு ஐயன் கொடுத்த மொழியும் எங்கே மஞ்சமாதா,
அங்கே சபரிமலையில் கேட்குதம்மா மஞ்சமாதா, மஞ்சம்
சபரிமலையில் கேட்குதம்மா மஞ்சமாதா,
மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா, மாளிகை பொறுத்தவளே மஞ்சமாதா, மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா, மாளிகை பொறுத்தவளே மஞ்சமாதா.
எங்க மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தவளே மஞ்சள் மாதா.
சரி பகவானே, தரங்குத்தி என்று சொல்லிட்டீங்க, நான் எப்ப பாக்குறது உங்களை, எப்ப சாமிகளை வருவாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே பெருமான் ஒவ்வொரு வருஷத்திலையும் மகர சங்கராந்தி என்று ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்.
என்ன சந்திரா?
மகர சங்கராந்தி.
மகர சங்கராந்தி.
இப்போ யானை மேல பவனி வருவாங்க.
சரி.
மஞ்ச பவனி வந்து பார்த்துட்டு அது மிக சிறப்பாக நடக்கும்.
ஆஹா ஆ ஆ சூப்பர்யா.
இங்க ஒரு குச்சி இருந்தாலே திருமணம் ஆகாது.
ஒரு குச்சி இருந்துகிட்டாலே
ஒரு குச்சி இன்னைக்கு லாரி வேலை அவ்வளவு குச்சி இருக்கும்.
ஆஹா ஆஹா வருட வருடம் இருக்குது.
உடனே மஞ்சமா திரும்ப பார்த்துட்டு அந்த இடத்த பார்த்துட்டு தேங்கி இருந்த எண்ணம் எல்லாம் மஞ்சமாதா, தேங்கி இருந்த எண்ணம் எல்லாம் மஞ்சமாதா,
ஆ, இந்த கப்பலை பூசாதீங்க கீழே.
மாதா.
கொடை குடல தேங்காய் போலானது மஞ்சமாதா.
வீரத்துலக போர்மானது மஞ்சள் மாதா.
கொடை மஞ்சமாதா எங்க மஞ்சமாதா, மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா. கொடை மஞ்சமாதா எங்கள் மஞ்சமாதா, மாளிகை புறத்தவளே மஞ்சமாதா.
மஞ்சள் மாதா, மஞ்சள் மாதா, மாளிகை பொறுத்தவளே.
மஞ்சமாதா தா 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 ஏய்.
மாதா எங்க மஞ்ச மாதா, மாளிகை புறத்தவளே மஞ்ச மாதா.
சிறப்பு சிறப்பு.
அரோகரா.